திருவண்ணாமலையில் தண்டராம்பட்டு ரோட்டில் பார்த்தீங்கன்னா 20க்கு 50 அளவுள்ள வடக்கு பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த வீடியோவில் இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு தெரியும். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 20 அடியில் சிமெண்ட் கூட போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கேட்டு கொடுத்து உள்ளே வந்தீங்கன்னா போர்ட்டிகோவில் போர்வெல்லு, இபி யூனிட்டு, மோட்டருக்கு ஒன்று ப்ரொவிஷனு, டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக செல்ஃபோன் ரெடி பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து காங்கிரீட்லேயே வந்து ஃபால் சீலிங்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிங் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். படிக்கட்டு கீழேன்றதுனால ஹைட் வந்து கம்மியாக தான் இருக்குது. படிக்கட்டு கீழே வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ் கேபிளையும் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேங்கை மாத்திரம் ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசியஸான லிவிங் ஹாலு. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்லேயே வந்து ஃபால் சீலிங் ரெடி பண்ணி ஸ்பாட் லைட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தண்டராம்பட்டு மெயின் ரோடு நல்லவம்பாளையத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக செல்ஃப் ஒர்க் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பார்ட்டிஷன் ரெடி பண்ணியிருக்காங்க டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் வந்து வைப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. திருவண்ணாமலை சர்க்கிளில் 9 ரோட்லையுமே எங்ககிட்ட 50க்கு மேற்பட்ட வீடுகள் வந்து ரெடியாக இருக்குங்க சேல்ஸுக்கு. இந்த வீட்டில் மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக செல்ஃப் ஒர்க் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கோசரம் வந்து செல்ஃபும் ஸ்லாஃபும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ் இருக்குங்க. அதுக்கு செப்பரேட்டாக வந்து டோரும் கொடுத்துருக்காங்க பிவிசியில். மேலே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை வந்து டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மேலே கொண்டு பேசிக்கலாம். நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம், அதாவது மாஸ்டர் பெட்ரூமு. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க, செக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட்டு, சைஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தான்.
இந்த வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா கடைசியாக கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆர்ச் டைப்பில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா கிச்சன் வந்து ரொம்ப பெருசாக தாங்க இருக்குது. கிச்சனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸும் இருக்குங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க கிச்சனில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பக்கம் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.